ஓம் நம சிவாய.
ஸ்பிரிச்சுவல் ஜோதிட டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு இருக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருடைய எதிர்பார்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து ஒவ்வொரு வருடமும் பிறக்கும்போது இந்த வருடமாச்சும் நமக்கு நல்லா இருந்துருமா, இந்த வருடம் நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருமா அப்படின்னு எதிர்பார்ப்போம். அதே மாதிரி தாங்க இந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ள கிரக நிலையை வைத்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு பலவிதமான விஷயங்களை எடுத்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோ முழுவதுமே பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரக நிலைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த மா வருடம் ஆரம்பமே வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் ஆரம்பிக்குங்க. சிம்ம ராசினாலே எப்பவுமே வந்து தைரியமும் தன்னம்பிக்கை கொண்ட ராசி தான் சிம்ம ராசி. சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் இந்த வருடம் ஆரம்பிக்குது. அதே போல் கரெக்டாக பன்னெண்டு மணி ஆரம்பிக்கிற நேரம் தான் நம்ம ஆங்கில புத்தாண்டாக எப்பொழுதுமே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பன்னெண்டு மணி கணக்கிட்டு பார்க்கும்போது லக்னம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்னியா லக்னம் வருது. கன்னியா லக்னத்தில் லக்னத்தில் கேது பகவானுடைய அமைப்பில் வந்து இந்த வருடத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியில் குரு பகவான் இருக்கிறார். மேச ராசியில் குரு பகவானும் கன்னியில் கேது பகவானும், அதே போல் விருச்சக ராசியில் புதனும் சுக்கிரனும் இணைவு பெற்றிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் காலபுருஷன் ராசியான தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைவு பெற்றிருக்கிறார்கள். இந்த இணைவு மட்டும் சிறப்புன்னு நம்ம சொல்ல முடியல. இந்த இணைவில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக, மகிழ்ச்சியான ஒரு வருடமாக இருக்கும் என்பதை இதை வைத்தே நாம் உறுதியாக தெரிந்து கொள்ளலாம். அதே போல் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் மீன ராசியில் அமர்ந்திருக்கார். இதுதான் இந்த வருடத்தின் கிரக நிலையோட அமைப்பு. ஸோ இந்த கிரக நிலையினால நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் வரும் சாமி, இதனால் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு ஏற்றம் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடம் பார்ப்போம். இந்த டோட்டலாகவே நம்ம உலக ரீதியாக இந்த கிரகங்களின் மாற்றங்களால் என்னென்ன நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பொருளாதார நிலை பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலபுருஷன் ராசியில் குரு பகவான் முதல் ராசி மேச ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்காரு பார்த்தீங்களா? அவர் ரெண்டாம் இடத்துக்கு செல்வார். இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு ரிஷப ராசிக்கு சென்றவுடன் பொருளாதார நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. பணப்புழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். பணம் இல்லை, என்னோட சூழ்நிலையில் எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நான் இதை ஃபேஸ் பண்ணணும்னா எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருடத்தில் குரு பகவான் மிக சிறப்பான ஒரு பொருளாதார நிலையை உலகல் ரீதியாக தரப்போகிறார் என்று பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சூரியனும் இணைவுன்னு சொல்லி பா சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த இணைவானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்க வேலைக்காக கடின முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் நமது மாணவ செல்வங்களுக்கு உறுதியாக அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் செவ்வாய் இணைவு குரு பரிவர்த்தனை செயல்பாடுகள் உங்களுக்கு வாய்ப்பை அள்ளி கொடுக்க போகுதுங்க. அப்போ கவலைப்படாமல் மிக தெளிவான ஒரு நம்பிக்கையோட அரசாங்க வேலையில் முயற்சி எடுக்கிற நம்ம நேயர்கள் உறுதியாக தெளிவான நம்பிக்கையுடன் முயற்சி எடுத்தால் உறுதியாக அரசாங்க வேலையில் அமர்வதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறோம், பிஸ்னஸில் பலவிதமான முன்னேற்றத்தை எதிர்நோக்கி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதில் வந்து லாபங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற தொழில் சார்ந்த நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் காலபுருஷன் ராசியான பதினொன்றாம் ராசியில் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறனால இந்த வருடத்தில் ஒரு பொருளாதார நிலையில் முன்னேற்றம் சொன்ன மாதிரியே தொழிலில் ஒரு சிறப்பான தன்மை, புதிய தொழில் தொடங்குவதற்கான செயல்பாடு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் நான் ஏற்கனவே தொழில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த கிரக நிலைகள் நமக்கு அமைச்சு கொடுக்குது. சரி, நல்ல விஷயங்கள் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த வருடத்தில் அப்படிங்கும்போது ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும். சரி, இதை தவிர்த்து பாதுகாப்பான விஷயங்கள் என்ன, இந்த வருடத்தில் உலகியல் ரீதியாக என்னென்ன சில ஒரு ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபினிஷிங்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாத காலமாகவே நம்ம அந்த நீர்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. கடல் சார்ந்த பிரச்சனைகள், மழை அதிகமாக பெஞ்சு நிறையா ஒரு சிக்கல்களை சந்தித்தோம், பேரிடர் இழப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையல் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதோடைய தன்மை கொஞ்சம் அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்குது. வியாதிகள், சிறு சிறு வியாதிகள், புது புது வியாதிகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மலை சார்ந்த பகுதிகளில் இருக்கவங்க, கடல் சார்ந்த பகுதியில் இருக்கவங்கலாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வர வேண்டியிருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு முன்னெச்சரிக்கை மட்டும் கண்டிப்பாக தேவைங்க. கண்டி அந்த செயல்பாடை கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும் என்று பார்க்கிறோம். இந்த வருடத்தில் பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றமும் அரசாங்க வேலையில் ஒரு மகிழ்ச்சியும் ஆரம்பத்திலேயே கொடுக்கக்கூடிய நமது கிரகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உறுதியாக கொடுக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் ஆரம்பிக்கும் போது ஒரு மூன்று கிரகங்கள் அல்லது இரண்டு கிரகங்களாவது பயிற்சி ஆவாங்க. அதை வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் வருடக்கோள், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான், அடுத்து ராகுகேது பகவான். இந்த நான்கு கிரகங்கள் தான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து போவாங்க. ஆனால் இந்த வருடத்தில் வருடக்கோள்களான குரு பகவான் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்ததிலிருந்து மே மாதத்துக்கிட்ட மே மாதத்தில் நமது குரு பகவான் மட்டுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி கடக்கிறார். ஆக மொத்தம் இந்த வருடத்தை முழு தன்மையுடன் தன்னுடைய சிறப்பான செயல்பாடுகள் மூலம் செயலாற்றுபவர் உறுதியாக குரு பகவானின் ஆசீர்வாதம் இருக்கப் போகிறது. ஏனென்றால் குரு பகவானின் செயல்பாடுகளை வைத்தே இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலை முன்னேற்றத்தை அடையப் போகிறது என்பதை பார்க்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்னொரு பெரிய ஒரு செயல்பாடு நடக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் புதியதாக கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்பு கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொறுத்து வந்து பார்ப்போம், எந்த நடிகர் அல்லது நடிகைகள் புதிய கட்சியை ஆரம்பிக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல அரசியல்வாதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, நேர்மையான அரசியல்வாதிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அதே இது எல்லா பணங்களும் தனக்கே அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றும் அரசியல்வாதிகள் என்ற சூழ்நிலை இருப்பவர்களுக்கு உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகற்றும். அவர்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும் அல்லது வழக்குகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறது உண்மை. யார் யாரெல்லாம் சரியான முறையில் மக்களுக்கு சேவை செய்யலையோ அவங்க உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாட்டுவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். அதே போல ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றாங்க பாத்தீங்களா, அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு. அதே போல இன்னொரு விஷயமும் இதுல நடைபெறும். என்னன்னு பாத்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதியில விலை உயர்வும் ஏற்படும். அந்த விலை உயர்வுக்கு ஏற்றமாறு அவங்க பொருள்களையோட விலையும் ஏற்றுவதற்கான சூழ்நிலையும் உண்டு. ஸோ ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய ஒரு பொன்னான வருடம் கூட சொல்லலாம். ஒரு புதிய மருந்து கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பு நம்ம இந்தியாவுக்கு சிறப்பான ஒரு மதிப்பு கிடைக்கும். ஏதாவது ஒரு நோய்க்கு நம்ம இந்தியா வந்து ஒரு புதிய மருந்து கண்டு கண்டுபிடிப்பாங்க. அது புற்றுநோய்க்கு இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பஞ்சாங்கத்தில் இதுக்குரிய குறிப்புகளும் உண்டு. ஸோ அதனால் நம்ம இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை பெறக்கூடிய, அனைவராலும் திரும்பி பார்க்கக்கூடிய செயல்பாடுகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்படுகிறது. கிரக நிலைகள் அதற்கான சூழ்நிலையை கொடுக்கிறது. மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. ஏன்னா மழையினால் பாதிப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னேன்ல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசம், அதே போல் வெளி மாநிலமான உத்தரப்பிரதேசம், பீகார், மும்பை, இந்த அதுக்கப்புறம் ஒடிஷா, இந்த பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. வெள்ளங்களால் சூழ்ந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை, அதே போல் சில இடங்களில் நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள், இடியினால் பெரிய பெரிய ஒரு பாதிப்பு, மழை பெய்யும்போது மிகப்பெரிய ஒரு இடி விழுந்து அதனால் ஒரு பொருளாதார நிலையில் ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள், இதெல்லாம் உலகியல் ரீதியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பஞ்சாங்கத்தில் இதற்கான ஒரு சில குறிப்புகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. கவனமாக நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தோம்னா இந்த நிலையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறலாம். அது ஒரு பாதிப்பை என்ன செய்யலாம், தாங்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்திக்கலாம், அல்லது பாதிப்பு வராமல் இருப்பதற்கான சூழ்நிலையை நம்ம வழிபாடு மூலமாகவோ ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம செஞ்சுக்கலாங்கிறத தெளிவாக சொல்கிறேன். வாங்க, பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு இருக்கிறது, பன்னெண்டு ராசிக்காரர்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பார்ப்போம். அன்பார்ந்த நமது துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களாக வெற்றிகரமான வருடமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்குரிய வருடமாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் பட்ட கவலைகள், மன அழுத்தங்கள் என்று பார்க்கும்போது மிகப்பெரிய அதிகமான சூழ்நிலைகள். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியையும் வெற்றியையும் கொடுக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் நீங்கள் இருக்கீங்க. உறுதியாக உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இந்த வருடத்தில் உங்களுக்கு நிகழப்போகிறது என்பது உண்மை. துலாம் ராசி சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தான் துலாம் ராசி. இந்த ராசி இந்த ராசியில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு உண்டு. என்ன பார்த்தீங்கன்னா, யார் எந்த தவறு செய்தாலும், யார் என்ன விஷயங்களில் அடுத்தவர்களை காயப்படுத்தினாலும் அவர்களுக்கேற்றவாறு கர்ம பலன்களை வழங்கும் நம் அனைவராலும் பயப்படக்கூடிய, அனைவராலும் போற்றக்கூடிய நீதி அரசரை உச்சம் அடைய வைத்த ராசி தான் நம் துலாம் ராசி. துலாம் ராசியில் தான் சனீஸ்வர பகவான் உச்சம் அடைகிறார். சனீஸ்வர பகவானுக்கு மிக மிக பிடிச்ச ராசி வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி. அப்போ துலாம் ராசி சனி பகவானை உச்சம் பெற பெற்ற ராசி என்பதற்காக தான் துலாம் ராசிக்கு தராசு கொடுத்தாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிம்பிள் இருக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த ராசி சிம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம லோகோவிலே போட்டிருப்பாங்க. ஸோ ஆனால் துலாம் ராசிக்கு கரெக்டாக தராசு போட்டிருப்பாங்க.
இந்த திராசு ஏன் போட்டாங்கன்னா, துலாம் ராசிக்காரர்கள் நடுநிலையானவர்கள், எந்த பக்கம் தவறு இருக்கோ அதை சுட்டி காட்டும் தன்மை கொண்டவர்கள், சரி எதை இருக்கோ அதை பாராட்டக்கூடிய ஒரு மேன்மை மிக்கவர்கள் என்று பார்க்கிறோம். துலாம் ராசிக்காரங்களை நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, யார் சரியான பாதையை நோக்கி நீதி நேர்மைக்கு உட்பட்டு நடக்கிறார்களோ அவர்கள் தோற்றதாக சரித்திரமே இல்லை. யார் தவறான பாதைக்கு சில கிரக அமைப்புகள் அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கும்பொழுது தவறான பாதையை நோக்கி பயணிப்பது, தவறான நபர்களுக்கு சப்போர்ட் பண்ணுற சூழ்நிலை ஏற்படுறார்களோ அவர்களுக்கு அந்த கர்மா சனி பகவானால் கிடைக்கப்பெறும் என்பது உண்மை. அப்போ இந்த வீடியோ பார்க்குற நம்ம துலாம் ராசி அன்பர்கள் மிக மிக கவனமாக சரியான செயல்பாடுகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்கள். உறுதியாக நல்ல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். இந்த ராசியில் வந்து என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் துலாம் ராசியில் இருக்குது. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ராகுவின் நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் நமது துலாம் ராசியில் இருக்குது. அதுக்கடுத்தபடியாக குருவின் நட்சத்திரமான விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மற்றும் மூன்றாம் பாதம் நம் துலாம் ராசியில் தான் இருக்குது. ஒரு ராசியில் ஒம்பது பாதங்கள், செவ்வாயோட பாதம் ரெண்டு, ராகுவின் சுவாதி நட்சத்திர பாதங்கள் நான்கு, மொத்தம் ஆறு. அதுக்கடுத்தபடியாக குரு பகவானின் நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் மூன்று பாதங்கள், ஒன்பது பாதங்கள் மூன்று நட்சத்திரங்கள் கொண்டது தான் நம் துலாம் ராசி. இப்படி ஒரு அருமையான கிரக அமைப்புகளையும் சனி பகவானை உச்சம் பெற பெற்ற நம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்று பார்க்கும்பொழுது திருமண தடைகள் விலகி திருமணத்துக்குரிய செயல்பாடுகள் ஒரு நடக்கக்கூடிய வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு கல்யாணம் முடியுமா முடியாதா அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். கண்டிப்பாக கல்யாணம் முடியும். கல்யாணத்துக்காக காத்திருக்கும் அந்த வயது உடைய துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டு. காதல் எல்லாருமே எதிர்பார்க்குறது, எனக்கு லவ் கிடச்சிருமா? நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்ககிட்ட பாதி பேர் பார்த்தீங்கன்னா, நான் லவ் மேரேஜ் முடிப்பேனா அரேஞ்ச் மேரேஜ் முடிப்பேனா அப்படிங்கிற கேள்வியை இப்போ வந்து அதிகமாக கேட்குறாங்க. ஆன்லைனில் ஜாதகம் பார்க்குறவங்களாம் தான் சரி, அந்த கல்யாண வயசுக்குரிய பருவமுள்ள பெண்களும் ஆண்களும் கேட்குற கேள்வி முதல் கேள்வி, எனக்கு காதல் திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்காங்க. ஸோ இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆரம்ப கட்டம் காதல் திருமணத்துக்குரிய விஷயங்களில் சிறப்பான தன்மையை கொடுக்கிறது. காதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பை துலாம் ராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறது. ஆனால் அந்த காதல் வெற்றி பெறுமா, காதல் கல்யாணம் வரையும் போமாங்கிறத உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து மட்டும்தான் நிர்ணயம் செய்யப்படும். கோச்சார ரீதியான பலன்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, சும்மா இருக்கவனை காதல் பண்ணால் காதலை ஏற்றுக்கோங்கிற சூழ்நிலை ஏற்படுத்தும். ஆனால் அந்த காதலை கடைசி வரையும் கொண்டு போமாங்கிறத உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும். அப்போ இந்த வருடத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு காதல் வயப்படுவதற்கான வாய்ப்பு, காதலை ஏற்றுக்கொண்டு செயல்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரிய செயல்பாடு ரொம்ப லாக்காக இருக்குது. உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்கள்லையும் மிகப்பெரிய மாற்றம். அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, எப்படியா காப்பாற்றணும், பணம் கையில் வருது அப்படியே காணாமல் போயிடுது, எங்கே போகுதுன்னே தெரியல அப்படின்னு நினச்சிக்கிருக்க நம்ம துலாம் ராசிக்காரர்களுக்கு அப்படியே வருமானத்தை வாங்கி கொண்டு போய் பெட்டியில் வச்சு பாதுகாப்பாக வைக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இந்த வருடத்தில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. கொடுத்த வாக்கை காப்பாற்றுறோம் தான் ஏன் மனுஷன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த வாக்கை காப்பாற்றுறதில் இந்த வருடத்தில் நீங்கள் சிறந்த நபராக இருப்பீர்கள். நான் சொன்னேன் அதை செய்வேன், சொல்லிட்டேன் நான் முடிச்சு கொடுப்பேன் அப்படிங்கிற வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் முடிச்சு கொடுப்பீங்க. ஆனால் அது எப்போ கொடுப்பீங்கன்னா மே மாதத்துக்கு மேலே தான் அந்த சூழ்நிலை உண்டு. அந்த மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. மே மாதம் வரையும் நான் தான் நான் தான் பொறுப்பு அப்படின்னு நீங்கள் எதுவுமே சொல்லாதீங்க. நான் முடிஞ்சளவு அந்த இடத்துலேருந்து நகர்ந்து போயிருங்க. மே மாதத்துக்கு மேலே உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும், கிரக அமைப்புகளில் ஒரு மாற்றங்கள் ஏற்படுகிறது. அதன் மூலமாக கொடுத்த வாக்கை நீங்கள் உறுதியாக காப்பாற்றுவீர்கள், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்வீர்கள் என்று பார்க்கிறோம். எப் இந்த வருடம் ஆரம்பத்தில் நீ கடுமையான சூழ்நிலையை சந்திக்காமல் எளிதாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்போ ஆரம்பமே உங்களுக்கு துவக்கமே அமோகமாக இருக்க போகிறது. சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏற்ற செயல்பாடுகளை வீட்டில் ஏதாவது ஒரு மங்களகரமான சூழ்நிலைகள், உங்களுடைய குழந்தைக்கு குழந்தை பிறக்கலாம், அல்லது உங்களுடைய சகோதரன் சகோதரிகளுக்கு திருமணம் நடைபெறலாம், இல்லை உங்களுக்கே கல்யாணம் பார்த்துக்கிறீங்கன்னா உங்களுக்கே கல்யாணம் முடியும். வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, மேபி அது உங்கள் வீட்டில் உள்ள நபர்களில் யாராவது ஒரு ஆளுக்கு ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆரம்ப கட்டம் சிறப்பான கட்டம். உங்கள் ராசியில் இருந்து ஆறாம் இடத்துல தான் ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு. இதுக்கு ஒரு பழமொழி உண்டு, கெட்டவன் கிட்டிலும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ராகு ஆறிலும் பன்னெண்டாம் இடத்தில் கேதுவும் அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு தன்மை. நீங்கள் ஆன்மீக வழிபாடு பயணங்களுக்கு செல்லக்கூடிய வருடமாக இந்த வருடத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆன்மீக சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் எதுவும் செய்யணும் ஆசைப்பட்டு இந்த வருடம் கண்டிப்பாக செய்யலாம்.
பக்கத்தில் உள்ள குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு ஆசைப்படுறீங்க, போக முடியலன்னு இருந்தால் இந்த வருஷம் கண்டிப்பாக உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு ரெண்டு முறையாவது நீங்கள் சென்று வழிபாடு செய்வதற்கான அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன. ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்திருப்பதனால் வேலையில் இடமாற்றம் கொடுப்பதற்கான சூழ்நிலைகளும் உண்டு. வேலையில் சின்ன சின்ன சலங்குகள், சின்ன சின்ன ஒரு ஒரு என்ன சொல்லுவோன்னா, நீங்கள் செய்யாத செஞ்சேன்னு சொல்கிறது, ஒரு சின்ன சின்ன மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதெல்லாம் கடந்து நீங்கள் உறுதியாக வெற்றி பெறுவீர்கள். இருக்க தான் செய்யும். ஏன்னா கிரகங்களை தன்னுடைய வேலையை செய்ய தான் செய்யும். கிரகத்தை செய்யாத நம்ம சொல்ல முடியுமா? அப்போ கிரகங்கள் தன்னுடைய வேலையை செஞ்சாலும் நீங்கள் அதனுடைய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும். என்ன மாற்றம் செய்யணும் அப்படின்னா வழிபாடு முறைகளை பின்பற்றினாலே உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நமது துலாம் ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம் சூழ்நிலையில் மாற்றம் உண்டுன்னு சொன்ன மாதிரி பொருளாதாரத்தை சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். உங்கள் புதிய வண்டி வாகனங்கள் இல்லை வண்டி வாகனத்தை புதுப்பிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, உங்கள் வீடு ஆல்ட்ரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, இல்லை ஒரு வீடு ஒத்திக்கு வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவுக்குள்ளே வாங்குறதுக்கான அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் பெண்கள் அதாவது துலாம் ராசியில் உள்ள பெண்களாக இருந்தாலும் சரி, துலாம் ராசியில் உள்ள ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை கொடுத்தாலும் பெண்கள் விஷயத்தில் ஒரு கவனம்ங்கிற அமைப்பை கொடுக்கிறது. அப்போது ஏதாவது பெண்கள்கிட்ட ஏதாவது வாக்கு கொடுக்குறீங்க, இல்லை பெண்கள் விஷயத்தில் தலையிடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக தலையிடுங்க, அவசரப்பட வேண்டாம். உங்கள் கூட இருக்க சகோதரிகளாக இருந்தாலும் சரி, உங்கள் கூட இருக்கிற தோழிகளாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு தெரியாமல் இருக்க பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருந்தாலும் சரி, யார் விஷயத்திலையும் மேக்சிமம் அனாவசியமாக பெண்கள் விஷயத்தை தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. உங்கள் நண்பருக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அந்த பொண்ணுகிட்ட போய் நீங்கள் பேசிட்டு வாங்கன்னு சொன்னாலும் நீங்கள் போயிடக்கூடாது, நீங்கள் பேசக்கூடாது. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், அவங்க அவங்க பிரச்சனையை பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற சூழ்நிலையை நீங்கள் உங்கள் நிலையை மாற்றிக்கொண்டால் துலாம் ராசிக்கு இந்த வருடம் ஒரு அமோகமான வருடம், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் வருடமாக, ஒரு முயற்சிக்குரிய அமைப்பை ஏற்படுத்தும் வருடமாக இருக்கும். நீங்கள் பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாமல் தலையிடாமல் இருந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு யோகமாகி பெண்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கும்.
நீங்கள் தேவையில்லாமல் தலையிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு சாபகமாக சாபமாக மாறி ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அது யோகமாக மாற்றுவதும் லாபமாக மாற்றுவதும் ஒரு சாபமாக மாற்றுவதும் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் நடந்துக்கிற விதத்தை பொறுத்தான் இருக்குது. அப்போ மற்றவங்க செயல்பாடுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காம ரெஸ்பான்சிபிளாக நடந்து ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் நினச்ச விஷயத்தை நினைத்த மாதிரி ஒரு வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெற வேண்டும் என்று வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம துலாம் ராசிக்காரங்கள் உறுதியாக கடைபிடிக்க வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோவில். வருடத்துக்கு ரெண்டு முறையாவது போயிட்டு வாங்க. அட்லீஸ்ட் ஒரு முறையாவது திருச்செந்தூர் கடலில் போய் நீராடி புதன்கிழமை நைட்டே போயிருங்க. புதன்கிழமை நைட்டு குடும்பத்தோடு போய் அங்கே போய் தங்கிட்டு அன்றைக்கி நைட்டு கடலில் சாயங்காலமே நல்லா நீராடிட்டு நானே கிணறுல குளிச்சுட்டு இல்லை நீங்கள் எடுக்கிற ரூம்லேயே குளிச்சுட்டு நைட்டு பள்ளியறை பூஜை போய் முருகப்பெருமானை போய் தரிசிச்சுட்டு ரூமில் வந்து தூங்கிருங்க. மறுநாள் காலைல வியாழக்கிழமை குரு பகவானை முருகப்பெருமானை முதல் பூஜை, அந்த பூஜையை போய் மனசார வழிபாடு செஞ்சுட்டு கிளம்பி வாங்க. இந்த வருடத்தில் கிரகங்களால் ஏற்படுகின்ற தாக்கத்திலிருந்து உறுதியாக வெற்றி பெற்று மகிழ்ச்சியான சூழ்நிலையை பெறுவீர்கள்.